வணக்கம் and welcome to Cinema Matrix. இந்த வீடியோவில் எதை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னா, Bigg Boss season eight contestants மறுபடியும் விஜய் டிவியில் வர போகிறாங்க. அதை பற்றியும் and then latest pics from Bigg Boss contestants எயிட்டையும் வந்து நம்ம இப்போ டீட்டெயிலாக பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி நம்மளோட சேனலை நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணாம இருந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்க. ஸோ ரீசெண்டாக வந்து பார்த்திங்க அப்படின்னா நம்ம ஒரு வீடியோ போட்டிருந்தோம், மீண்டும் விஜய் டிவியில் நாங்கள் அப்படின்ற மாதிரி முத்துக்குமரன் வந்து ஒரு செல்ஃபி வீடியோ வந்து எடுத்திருந்திருப்பாரு. அதில் நாங்கள் விஜய் டிவியில் மறுபடியும் வந்து வரப்போகிறோம், ஒரு ப்ரோக்ராம் மாதிரி ஒன்று பண்ணியிருக்கோம், அது உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன், அதுக்கு சப்போர்ட் பண்ணுங்கன்ற மாதிரி அதில் வந்து சொல்லியிருப்பாரு. அதை தவிர்த்து லைக் பவித்ராவையும் சரி ஆனந்தியும் சரி செமையாக கலாய்ச்சிருப்பாரு. அந்த வீடியோ நீங்கள் பார்க்கல அப்படின்னா டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன், பார்க்காதவங்க பார்த்து தெரிஞ்சுக்கோங்க. அண்ட் then இந்த பர்டிகுலர் விஷயம் கேள்விப்பட்டதுக்கப்புறம் ஒரு சில பிக்சர்ஸ்லாம் வந்து வந்தது. அதில் Anshida அண்ட் then Vijay விஷால்லாம் வந்து இருந்தாங்க. ஸோ அவங்க ஒரு டீம் இவங்க ஒரு டீமாக இருக்குமா என்னன்னு தெரியல, இல்லை most of the Bigg Boss eight contestants வந்து அந்த நிகழ்ச்சியில் இருக்காங்களா அப்படின்றது வந்து தெரியல. So let's wait and watch. அதில் என்ன ப்ரோக்ராமுக்கு அவங்க உள்ளே வர போகிறாங்க அப்படின்றத நம்மளுக்கு தெரியல. மேபி சவுண்டு பார்ட்டியாக இருக்கட்டும், ஏதாவது ஒரு அது இதுவாக இருக்கட்டும், ஏதாவது ஒரு கான் ஐ மீன் ப்ரோக்ராமில் விஜய் டிவி ப்ரோக்ராமில் நம்ம Bigg Boss season eight contestants வந்து நம்ம எக்ஸ்பெக்ட் பண்ணலாம். எஸ், அதை தவிர்த்து like Rayan and then Jacqueline இவங்க ரெண்டு பேரும் வந்து பர்த்டே டெக்கரேஷன் வந்து பண்ணுறாங்க. யாருக்குன்னு பார்த்தீங்க அப்படின்னா ஆனந்திக்கு. ஸோ ஆனந்திக்கு ஆகஸ்ட் நைன்டீன்த் பர்த்டேன்னு நினைக்கிறேன். அப்போது அவங்களுக்கு வந்து பர்த்டே செலிப்ரேட் பண்ணுறப்ப எடுக்கப்பட்ட ஒரு பிக்சர்ஸ் அப்படின்னே சொல்லலாம். ரீசெண்டாக சவுண்டுக்கு வந்து அவங்க பர்த்டே செலிப்ரேட் பண்ணியிருந்தாங்க. அதில் இவங்க ரெண்டு பேர் இருந்ததை நம்மளால் பார்க்க முடியுது. ஸோ ஆனந்தியோட பர்த்டே பிக்சர்ஸ் வந்து இருக்கும்னு சொல்லிட்டு நான் எக்ஸ்பெக்ட் பண்ணேன். பட் எங்கேயுமே அதை வந்து ஃபைன் பண்ண முடியல. மேபி இதை மட்டும் தான் அவங்க ஷேர் பண்ணியிருக்காங்க. ஸோ பேக்ரவுண்டில் பார்த்தீங்க அப்படின்னா ஹாப்பி பர்த்டே ஆனந்தி அப்படின்ற மாதிரி இருக்கும். மேபி இது ஆனந்திக்கு தானா இல்லை அவங்க ஃப்ரெண்ட் ஆனந்திக்கான்றது நம்மளுக்கு தெரியல. பட் இந்த பர்டிகுலர் லேட்டஸ்ட் பிக்சர் இப்போ ட்ரெண்டிங்காக பேசப்பட்டு வருது in social media. And then சிவகுமாரோட family photo shoot வந்து ஒன்று நடந்திருக்கு. எதுக்காகன்னு பார்த்தீங்கன்னா சுஜாவோட அம்மாவுக்கு பர்த்டே ஆகஸ்ட் ஃபிஃப்டீன்த் அன்னைக்கு. ஸோ அன்னைக்கு அவங்க அம்மாவை விஷ் பண்ணி இன்ஸ்டாகிராமில் பார்த்தீங்க அப்படின்னா ஒரு போஸ்ட் போட்டிருப்பாங்க. அங்கே அதில் நிறைய பிக்சர்ஸ் வந்து ஷேர் பண்ணியிருந்தாங்க. அதுதான் நீங்கள் பார்த்துட்டு இருக்கீங்க. Sivakumar and family, Sivakumar Suja and family, அவங்க பையன் அண்ட் then அவங்க அம்மா கூட சேர்ந்து எல்லாருமே வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஃபோட்டோ எடுத்திருந்தது நம்மளால் பார்க்க முடியுது. அந்த ஃபோட்டோஸ் தான் நீங்கள் பார்த்துட்டு இருக்கீங்க. ஸோ ஒரு ஃபேமிலி ஃபோட்டோ ஷூட் அப்படின்னே சொல்லலாம் பர்த்டே அன்னைக்கு. ஸோ மெமரபுளாக இருந்தது. அண்ட் then your எவ்வளோ ஸ்பெஷல் அப்படின்றத வந்து அவங்க அந்த இன்ஸ்டாகிராம் போஸ்ட்டில் வந்து மென்ஷன் பண்ணியிருந்தாங்க. பார்க்காதவங்க அவங்களை ஃபாலோ பண்ணியிருந்தீங்க அப்படின்னா அவங்க அக்கௌண்ட்டில் இந்த பிக்சர்ஸ், இதை தவிர்த்து இன்னும் நிறைய பிக்சர்ஸ்லாம் இருக்குது, பார்க்காதவங்க பார்த்து தெரிஞ்சுக்கோங்க. அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா Anshida, Vijay Vishal and then Pavithra இவங்க ஒரு செல்ஃபி எடுத்து போட்டிருப்பாங்க. பேக்ரவுண்டில் பார்த்தீங்க அப்படின்னா லைக் ஆடியன்ஸ் உட்காந்துருக்கிறத நம்மளால பார்க்க முடியுது. ஸோ இவங்க வந்து விஜய் டிவியில் ஏதோ ஒரு ப்ரோக்ராமுக்கு வந்து வரப்போகிறாங்க அப்படின்றது இது மூலமாக நம்ம தெரிஞ்சுக்கலாம். மோஸ்ட் ப்ராபப்ளி அது இது எது மறுபடியும் வரப்போகுது. அந்த பர்டிகுலர் ப்ரோக்ராமில் ஃபர்ஸ்ட் ஷோக்கு இவங்க வரலாம்னு நினைக்கிறேன், சீசன் ஃபோருக்கு. Let's wait and watch. Maybe அதில் முத்துக்குமரனும் இருக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்குது, அதுக்கப்புறம் ஆனந்தியும் இருக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்குது. இன்னும் ஒருத்தர் யார் அப்படின்றது நம்மளுக்கு தெரியல. ஸோ இந்த மாதிரி இவங்களோட ரீசெண்ட் செல்ஃபிஸ் தான் வந்து நம்மளுக்கு வந்து இருக்க ஒரு கியூரியாசிட்டி வந்து கொடுக்குது, இவங்க எந்த ப்ரோக்ராமில் வரப்போகிறாங்க அப்படின்ற மாதிரி. அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா தர்ஷிகா அவங்க வந்து ஒரு தனி ட்ராக்ல சோலோவாக வந்து பார்த்தீங்க அப்படின்னா இன்ஸ்டாகிராமில் நிறைய டைம் வந்து ஸ்டோரிஸ் ஷேர் பண்ணுறதா இருக்கட்டும், போஸ்ட் போடுறதா இருக்கட்டும் இருந்தது. ஸோ இன்றைக்கி வந்து பார்த்திங்க அப்படின்னா ஒரு செல்ஃபி வீடியோ, அதில் வந்து அவங்க ஒரு சில க்யூட் ரியாக்ஷன்ஸ் கொடுக்குற மாதிரி லைக் ஒரு வீடியோ ரிலீஸ் பண்ணியிருந்தாங்க. அதுக்கான ஸ்னாப்ஸ் தான் வந்து நீங்கள் இப்போ பார்த்துட்ருக்கீங்க. அதுக்கப்புறம் be real, no makeup no filter அப்படின்ற மாதிரி, அதாவது மேக்கப் போடாமல் அவங்க ஒரு சில கிளிக்ஸ் எல்லாம் வந்து எடுத்திருந்தாங்க. அதை வந்து இன்ஸ்டாகிராம் ஸ்டோரியில் வந்து பார்த்திங்க அப்படின்னா ஷேர் பண்ணியிருந்தாங்க. ஸோ இந்த மாதிரி லைக் பிக் பாஸ் கண்டஸ்டன்ட்ஸ் வந்து அவங்களோட ஆக்டிவிட்டீஸை இன்ஸ்டாகிராமில் பதிவு பண்ணுறதை நம்ம வந்து அப்டேட்டாக போட்டுட்ருக்கோம். ஸோ உங்களுக்கு அவங்கள பற்றின அப்டேட் தெரியணும் அப்படின்னா நம்ம சேனலை ஃபாலோ பண்ணிக்கோங்க. அதுக்கப்புறம் அருண் ரீசெண்டாக வந்து பார்த்திங்க அப்படின்னா ஸ்ரீலங்கா டூர் மாதிரி போயிருக்காரு. ஸோ அங்கே பிரபாகரன் பிறந்த இடம் அங்கே போயிருக்காரு. Once a great leaders birth birth place அப்படின்ற மாதிரி அந்த ஸ்டோரியில் வந்து மென்ஷன் பண்ணியிருந்தாங்க. அங்கே அருண் வந்து போயிருந்ததாகவும் அதை வந்து அவர் வந்து ஸ்டோரியில் வந்து ஷேர் பண்ணியிருந்தார். அதுக்கப்புறம் ஸ்ரீலங்கா ட்ரிப் முடிஞ்சிருச்சுன்னு நினைக்கிறேன். Thanks for all the wonderful memory Sri Lanka அப்படின்ற மாதிரி அங்கே ஒரு ஸ்டோரியில் மென்ஷன் பண்ணி போட்டிருந்தாரு அவரோட பிக்சரை வச்சு. மேபி லைக் கூட அவங்களோட ஃபியான்சி போயிருந்தாங்களா என்னன்னு தெரியல, கேர்ள் ஃப்ரெண்ட். ஸோ அவங்க லைக் அர்ச்சனா போயிருந்தாங்களா என்னன்னு தெரியல. பட் இவர் மட்டும் தான் வந்து அந்த ட்ரிப்பில் இருக்கிற மாதிரி எனக்கு தெரியுது, தெரில. ஸோ நான் இப்போ தான் ரீசெண்டாக தான் இவரை ஃபாலோ பண்ணுறேன் அப்படின்றனால இவரை பற்றின அப்டேட் உங்களுக்கு தெரிஞ்சிச்சு அப்படின்னா அவரோட அக்கௌண்ட்டில் போய் பார்த்துக்கோங்க. எஸ், ஸோ இந்த மாதிரி பிக் பாஸ் ரிலேட்டடான அப்டேட்ஸ் அண்ட் then உங்களுக்கு சினிமா ரிலேட்டட் அப்டேட்ஸ் தேவைப்படுது அப்படின்னா நம்ம சேனல் இது வரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணாம இருந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். Thanks guys, bye.